எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேங்காய் திரட்டி பால் செய்யலாங்க. அதுக்கு ஒரு கப்பு வந்து துருவின தேங்காய் எடுத்திருக்காங்க கோபுரமா. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துருவோங்க. தேங்காய் எடுத்த அந்த கப்பாலேயே 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்காங்க. சுத்தமான வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு. இப்போ பாசி பருப்பு வறுத்து எடுத்துப்போங்க. பாசிப்பருப்பு வந்து ஒரு 25 கிராம் இருக்குங்க, அந்த அளவு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பு தேங்காய் திருவலுக்கு. இப்போ பொன்னிறமாக வறுத்து எடுத்துப்போங்க. பாசிப்பருப்பு பொன்னிறமாக மாறிடுச்சுங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலோடைய சேர்த்து அரைச்சிருவாங்க. பாருங்க, இந்த அரிசி மாவும் சேர்த்துருவோங்க கூடவே. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துருவோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருவோம். நெய் ஊற்றிடுவோங்க. ஒரு 50 ml நெய் விட்டுருவோம். முதல்ல முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துப்போங்க. முந்திரி சேர்த்துருவோங்க. இப்போ திராட்சை சேர்த்துருவோங்க. முந்திரி திராட்சை செவந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துருவோம். இந்த நெய்லேயே அரைச்சி வச்ச இந்த தேங்காய் விழுத சேர்த்துருவோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுங்க. நல்ல சிம்லேயே வச்சு கலரி கொடுத்துட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ இது கூடவே வெல்லம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இது சுத்தமான வெல்லங்க, இதில் தூசுலாம் இருக்காது. அப்படியே சேர்த்துருங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்துருவோம். ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்காங்க, ஏலக்காய் போட்டாங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் திரட்டிக்கு 100 ml நெய் எடுத்தங்க. முதல்ல ஒரு 50 ml ஊற்றிருப்பேன். இப்போ கொஞ்சம் ஊற்றிடுவோம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துருவோங்க.
இப்போ பாத்திரம் மாற்றிடுவாங்க. அதுலேயே விட்டோம்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இப்படி எடுத்துட்டோம்னா நம்ம பரிமாறுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. தேங்காய் திரட்டிப்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஒட்டாமல் அல்வா மாதிரி வருங்க. பாருங்க, ஆற ஆற சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.